அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதற்கு எதிரான மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரிக்கப்படுகிறது. தமிழக மின்துறை அமைச்சராக இருக்கும் செந்தில் பாலாஜி கடந்த AIADMK ஆட்சி காலத்தில் 2011-15 ஆண்டு வரை போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்தார். அப்பொழுது போக்குவரத்து கழகத்தில் நடத்துனர், ஓட்டுநர் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் பெற்றுக்கொண்டு மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக செந்தில் பாலாஜி மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்த நிலையில் இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக கூறி அமலாக்கத்துறையும் தனியாக வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜிக்கு கடந்த செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. சிறையில் அடைக்கப்பட்ட சில மாதங்கள் கழித்து தனது அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்திருந்த நிலையில் ஜாமீனில் வெளியே வந்தவுடன் மீண்டும் மின்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனிடையே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கும் போது அனைத்து அம்சங்களையும் கருத்தில் கொள்ளவில்லை எனவும், எனவே ஜாமீன் உத்தரவை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என கூறி பாலாஜி சீனிவாசன் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, ஏஜி மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு இன்று விசாரிக்கிறது.